Jayakanthan வந்து எனக்கு குருஸ்தானத்தில் இருக்கிறவர். ஏன் குருன்னு சொன்னேன்னா, நாங்க சென்னைக்கு வந்திருக்கிறோம். யாரு? நானு, பாரதி ராஜா, பாஸ்கர் 3 பேரும் ஒரே ரூம்ல தங்கியிருக்கோம். 3 பேரும் வந்து ஜெயகாந்தனுடைய வீட்டுக்கு போறோம். நான் வந்து ஹாஃப் டிராயர் போட்டு நான் கச்சேரி வாசிக்கின்ற நேரத்துல ஜேகே பேசி எங்க கச்சேரி நடக்கும், அண்ணா பாவலருடைய கச்சேரி நடக்கும். அந்த நேரத்தில் அறிமுகமானவர் தான் எங்களுக்கு ஜேகே. வந்து எங்களுடைய, அதாவது எங்க ஹீரோ அவரு. வந்தோடனே வாங்க தோழர், வணக்கம், வாங்க உட்காருங்க, என்ன விஷயம் அப்படின்னாரு. இல்ல தோழர், நாங்களாம் அண்ணனை விட்டு வந்துட்டோம், சினிமாவில் எப்படியாவது சேரலாம்னு சொல்லி உங்களைத்தான் நம்பி வந்திருக்கோம் தோழர் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுக்காக சொன்னோம். உடனே அப்படி பார்த்தாரு, காஃபியெல்லாம் கொடுத்துட்டு, என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை நம்பி நீங்கள் எப்படி வரலாம்? நீங்கள் உங்களை நம்ப வேண்டும். அடப்பாவி, என்னடா உலகமெல்லாம் கம்யூனிசம் பேசுறான், நம்மளை வந்து ஒரு பேச்சுக்காக தான் சரி அப்படி வந்தீங்களா, பரவாயில்ல, சரி, நம்ம பார்க்கலாம், எனக்கு அவர் தெரியும் இவர் தெரியும், நான் சொல்றேன், அது பண்றேன், இது அப்படி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவரு என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னை நம்பி நீங்கள் எப்படி வரலாம்ங்கிறாரு. 3 பேரும் அப்படி காஃபி சாப்பிட்டது தெரியாம அப்படி தான் அப்ப வரேன் தோழர்னு சொல்லிட்டு அப்படி வெளியில வந்தோம். வெளியில வந்து பாஸ்கரும் பாரதி ராஜா நானும் 3 பேரும் சிரி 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 சிரிச்சு, என்னையா அந்த ஆளு கம்யூனிசம் பேசுறான், மேடையில எல்லாம் வந்து தொழிலாளி வர்க்கம் தோழர்கள் வர்க்கம் கஷ்டப்படுறான், ஏகாதிபத்தியம் முதலாளித்துவம் அது இதுன்னு அப்படி பேசுறான். நம்ம 3 பேரும் ஒரு பேச்சுக்காவது சரி தோழர் நீங்க போங்க நான் பாக்குறேன், அண்ணனை விட்டு ஏன் வந்தீங்க அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கலாம் இல்லையா? எனக்கு மட்டும் யோ கரெக்டா சொன்னாரியா, கரெக்டா சொன்னாரு. ஏ என்ன நீ கரெக்டா சொல்றேன்னு சொல்லு. ஆமையா, நீங்கள் உங்களை நம்ப வேண்டும் சொன்னா பாரதியா, அதுதான் என்னுடைய அனுமதி இல்லாமல் எப்படி என்னை நம்பலாம் அப்படிங்கிறாங்க. சரி தானே, அது நமக்கு அறிவுரை தானே சொல்லியிருக்கான் jayakanthan. அது அது jayakanthan சொன்னவன் சாதாரணமான ஆள் இல்ல. jayakanthan சொல்றான், அது அறிவுரையா ஏன் எடுத்துக்கிற மாட்டேங்கிற நீ அப்படின்னா, அப்படியா, நீ எல்லாம் உருப்பட மாட்டடா அப்படியா. அப்படி ஒரு நிகழ்வு.